ஒரு தீவிரவாத பாதிப்போ அல்லது நாடுகளுக்கிடையே ஒரு போர் பதட்டத்தையோ காஷ்மீர் போன்ற பகுதிகளிலையும் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படலாம். கொத்து கொத்தாக இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அடுத்ததாக அதனால் கட்டிடங்களுக்கு பாதிப்பு, இது மாதிரியான ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரன்சியில் ஒரு பெரிய மாற்றங்கிறது வரப்போகுது. அல்லது பொருளாதார பாதிப்பு சில நாடுகளுக்கு ஏற்படலாம். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால பொருளாதார தடை சில நாடுகளுக்கு விதிக்கப்படலாம். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி தங்கமாக மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காற்று ராசிக்கு ராகுவும் நெருப்பு ராசிக்கு கேதுவும் போகிறாங்க. அப்போ நம்ம அண்டை நாடுகளோட, இந்தியாவுக்கு அண்டை நாடுகளோட அல்லது அண்டை நாடுகளுக்கு ஒரு தீவிரவாத பாதிப்போ அல்லது நாடுகளுக்கிடையே ஒரு போர் பதட்டத்தையோ கண்டிப்பாக வருங்காலங்களில் ஏற்படுத்த போகுது. அதனால் இந்த கடகராசிக்காரங்க, இப்போ நீங்கள் கடகராசின்னு சொன்னீங்க, உங்களுக்கு என்னங்க ஏற்கனவே பட்டு அவதிப்பட்டுட்டேன், இப்போ நீங்கள் வேறு வந்து ராகுன்னு சொல்லி என்னை படுத்துறீங்க, அது உண்மையிலே நடக்குமானா?
ஆமா. நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
எப்பயுமே சுயஜாதகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் தொல்லையாகவே முடிஞ்சிறதில்ல. இதே உங்கள் கடகராசியில கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, குழந்தை பெற்றிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அதே அஷ்டமச்சனி தான் நடந்துச்சு. அதனால் பெரிய அளவில் குழப்பங்களை ஏற்படுத்திக்காதீங்க. சுயஜாதகங்கிறது வேறு, பொது பலன்கள்ங்கிறது வேறு. ஒரு கோச்சாரப்படி சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது ஒரு 30% தான் வேலை செய்யும். அப்போ அந்த 30%வே நம்ம ட்ரீம் பண்ணி பெருசாக எடுத்து அஷ்டமராகு வந்துச்சா இதோட நம்ம கடகராசிக்காரங்களாம் என்ன செத்தா போயிடுவாங்க, இல்லை அவங்கள பூரா சுட்டு கொன்றுவாங்களா? அவங்களாவும் பாதிப்பு ஏற்படுத்திக்க முடியாது, இன்னொருத்த நாளையும் பாதிப்பெல்லாம் வராது. நம்ம சுயஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் இருந்திருக்காது. 6, 8, 12 திசைகளோ அல்லது வந்து அது சார்ந்த ஒரு அமைப்பு, அதாவது ஒரு திசைக்கு புத்தி வந்து 6, 8, 12 இருந்தால் கூட கொஞ்சம் வீக் இருக்க தான் செய்யும். அது தொடர்ந்தெல்லாம் இருக்காது. இப்போ 2 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கிறது இருக்கும். அஷ்டம ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். புது தொழில், புதுவிதமான ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய அமைப்புங்கிறது இந்த அஷ்டம ராகு கொடுக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. தமிழக மக்களும் ஓவர் திங்கிங் பண்ணாமல் உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அழிஞ்செல்லாம் போகாது. ஒரு அழிவுங்கிறது சின்ன சின்னது வரத்தான் செய்யும், அது நார்மலாக நடக்கிறது தான். அதனால் உங்களை பயமுறுத்தணும்னா என்ன வேணாலும் பயமுறுத்தலாம். இல்லை ஒரு வியூஸ்க்காக அந்த தமிழ்நாடே அழிஞ்சு போக போகுது, தீவாக போகுதுன்னு நான் சொல்லலாம். அந்தளவுக்கு நீங்கள் பயப்பட வேணாம். சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான். ஒரு இப்படியெல்லாம் நடக்க போகுது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இப்போ போய் குளத்துல வீட்டை கட்டி போடுறீங்க, கட்டிவிட்டு இந்த மழை காலத்தில் தண்ணி தேங்கத்தான் செய்யும். அப்போ பரிகாரம் என்னது? நம்ம தான் அந்த கால்வாய்களை கரெக்டாக அமைச்சு வச்சுக்கிட்டா அதான் பரிகாரம்.
அப்போ நம்ம தான் நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இயற்கையோட போராடி தான் மனிதன் வந்து காலகாலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ செயற்கையாக வரக்கூடிய சில தனி மனித வாழ்க்கையில் ஏற்படுறதையும் ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணாவே நமக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். நம்ம நினச்சி தானே இயற்கையை போராடி தான் நம்ம மனுஷனே வந்திருக்கோம். இந்த சின்ன சின்ன காலங்கள் ஒரு சலசலப்பு வரும், அதை கண்டு அஞ்சாதீங்க, ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. தமிழக மக்களுக்கும் நல்ல ஒரு ஆண்டாக தான் 2025 இருக்கும்.
2025ல வேற ஏதாவது நம்மளுக்கு பேரழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி 5 கிரகங்கள் இருக்காங்க. 6வது கிரகமாக சனி அங்கே போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ 6 கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்குது. ஒரே ஒரு ராகு மீனராசியிலிருந்தே அங்கங்கே வந்து பாதிப்பை கொடுத்தாரு. இப்போ 6 கிரகங்கள் அந்த இடத்துல மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சினால உருவாகுது. ஆல்ரெடி மார்ச் 15லேருந்து இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் பக்கத்தில் பக்கத்தில் டிகிரி வைஸாக நெருங்க வந்துட்டாங்க. இப்போ அந்த மார்ச் 29ஆம் தேதி நுழைஞ்சோனையும் ஆல்ரெடி நமக்கு இதுக்கு முன்னாடி கொரோனா வந்திருக்கு. கிரக இணைவுகள்னால ஒரு பாதிப்பு மக்கள் சந்திச்சாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு உலக மக்களுக்கே அது இருக்குது. அது அந்த காஷ்மீர் போன்ற பகுதிகள்லையும் அடுத்ததாக ஐரோப்பிய நாடுகள்லையும் கூட அந்த பாதிப்பு தொடங்கலாம். ஏன்னா கொரோனா அங்கிட்டிருந்து தான் வந்தது, சீனாலேருந்து வந்துச்சு, இங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இது போன்ற பாதிப்பு அங்கேருந்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதாவது போர் மேகத்தால் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படலாம், கொத்து கொத்தாக இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அடுத்ததாக பெரிய இயற்கை அழிவுகள்னு சொல்லக்கூடிய நீரால் ஆபத்து அல்லது பெரிய ஒரு பூகம்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இந்த மலை சார்ந்த பகுதிகளில் பாதிப்புங்கிறது. அப்போ நீர் குழம்பு அல்லது வந்து இந்த மாதிரியான ஒரு பூகம்ப கக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதனால் கட்டிடங்களுக்கு பாதிப்பு, இது மாதிரியான ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமானது என்னென்னா கரன்சியில் ஒரு பெரிய மாற்றங்கிறது வரப்போகுது. ஏன்னா இப்போ கன்னிராசியில் கேது இருக்கிறனால புதன் அப்படிங்கிறது பண பரிவர்த்தனைகளில் சிக்கலை ஏற்படுத்துறது, அல்லது ஒவ்வொரு நாட்டுக்கு இடையிலான கரன்சி சேஞ்ச் ஆகலாம், அல்லது பொருளாதார பாதிப்பு சில நாடுகளுக்கு ஏற்படலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால பொருளாதார தடை சில நாடுகளுக்கு விதிக்கப்படலாம். இப்படி பொதுவாகவே பாதிப்புகள் நிறையா இருக்க போகுது. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது ஏன் தங்கம் சொல்கிறோன்னா, மீனம்ங்கிறது வந்து கஜானாவை குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். ராசிகளில் மீனராசியை கஜானாங்க.
அப்போ நமக்கு அந்த கஜானா இருக்க இடத்துல இந்த பாதிப்புகள்லாம் வாரப்போ நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும், அல்லது இப்படியெல்லாம் ஒரு இயற்கை பேரழிவு வந்தால் நம்ம என்ன பண்ணுறது, ஃபினான்சியலாக நம்ம டவுன் ஆயிடுவோமே, அல்லது பண பரிவர்த்தனை பிரச்சனை ஆகும் அப்படின்னா இப்போ நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா கேஷாக இருக்கிறத நம்ம கமாடிட்டியாக மாற்றிக்கணும். அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி தங்கமாக மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த பாதிப்புகள்லேருந்து மீளக்கூடிய எளிமையான வழியாக இது அமையும்.
இந்த நிகழ்ச்சி மூலியமா நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி. நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஜோதிட சந்தேகங்களை இன்பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் போக்கி நல்லா வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை நான் தொடர்ந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மிக்க நன்றி. ஒரு தீவிரவாத பாதிப்போ அல்லது நாடுகளுக்கிடையே ஒரு போர் பதட்டத்தையோ காஷ்மீர் போன்ற பகுதிகளிலையும் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படலாம். கொத்து கொத்தாக இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அடுத்ததாக அதனால் கட்டிடங்களுக்கு பாதிப்பு, இது மாதிரியான ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரன்சியில் ஒரு பெரிய மாற்றங்கிறது வரப்போகுது. அல்லது பொருளாதார பாதிப்பு சில நாடுகளுக்கு ஏற்படலாம். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால பொருளாதார தடை சில நாடுகளுக்கு விதிக்கப்படலாம். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி தங்கமாக மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு